வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சதயம் சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா உழைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக உள்ள நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. ராகு பகவான் இந்த நட்சத்திரத்தின் அதிபதி என்பதனால இவங்களுக்கு உடல் வலிமைங்கிறது அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். சிறந்த அறிவாற்றல் உள்ள நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. நேர்மையான வழியில சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். அதே போல இவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம மற்றவங்க கட்டி சரிசமமாக பழகக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. மனதளவுல பார்த்தீங்கன்னா இளமையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிக பக்தி உள்ள நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. எடுத்த காரியத்தை முடிக்காம இவங்க ஒருபொழுதும் ஓய மாட்டாங்க. அதே போல இந்த சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி அதைய பார்த்தீங்கன்னா ஒருபொழுதும் அலட்டிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட புத்தி கூர்மையினால நிறைய விஷயங்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு. இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதைய பார்த்தீங்கன்னா துணி எதிர் நின்று வெற்றி அடையக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். கொண்ட கொள்கையுடன் உறுதியாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. பிறர் சொத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஆசையே படமாட்டாங்க. எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். கொடுத்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இவங்க எப்போதுமே காப்பாற்றப்படக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு எவ்வளவு ஒரு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி மற்றவங்களுக்கு கொடுத்த வாக்கை கண்டிப்பாகவே காப்பாத்திடுவாங்க. மனித நேயம்ங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவசரப்படாமல் ஆராய்ந்து செயல்படக்கூடிய நபர்களாகவே இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். கேளிக்கை போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நாட்டங்கள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். கல்வி சார்ந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா சிறந்த விளங்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. உயர்கல்வி கற்பிக்கும் யோகம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அனைத்து துறையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த ஒரு துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி அதில் பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அபாரமான வெற்றிகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். ஞாபக சக்திங்கிறதும் இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போதுமே மற்றவங்களை விட இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். இலக்கியத்தின் மீது இவங்களுக்கு அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்கன்னு சொல்லிடலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தனது சுய சிந்தனையுடன் தன் செயல்பாடுகளுடன் செய்யக்கூடிய தொழில் இவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வரும்.
இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி மற்றவங்களோட கருத்தையும் இவங்க வாங்கிக்குவாங்கன்னு சொல்லலாம். அவங்க சொல்படி நடந்து கொண்டு அதுலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருந்துகிட்டு வரும். வெளிநாட்டுக்கு சென்று வர்ற வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள்லேருந்து இவங்களுக்கு லாபங்களோ அப்படி இல்லைன்னா யோகங்களோ கிடைக்கிறக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சுய தொழில் செய்யற நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். கார் தொழிற்சாலை, சாயப்பட்டறை, பனியன் கம்பெனி, விமானம் நிலையம் கட்டுவது, கடலுக்குள் பாலம் கட்டுவது போன்ற துறையில பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல இவங்க பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் விற்கிற தொழில் எடுத்து செஞ்சாலும் சரி, ஆன்லைன்ல இருக்கிற தொழில்கள் ஏதாச்சும் எடுத்து செஞ்சாலும் சரி, இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். சாலை அமைப்பது போன்ற பணிகள் இவங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளையும் பாராட்டுகளையும் கண்டிப்பாகவே கொடுத்துட்டு வரும் சொல்லிடலாம். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவி பிள்ளைகளிடம் அதிகம் பாசம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு அதிகம் சுதந்திரத்தை அளிக்கக்கூடிய நபர்களாகவே இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. உடன் பிறந்தவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எதையும் தியாகம் செய்யும் மனப்பான்மைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். 18 வயது வரை வாழ்வில பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பல பிரச்சனைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். இருந்தாலும் அதுல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய பாடங்களை இவங்க கற்றுக்கொள்வாங்க. அதை வச்சு இவங்க வாழ்க்கையில உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். இந்த சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சமூகத்துல ஒரு முக்கியமான ஆளுகளாக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லிடலாம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க பார்த்தீங்கன்னா முன்கோபிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நல்லவங்களாக இருந்தாலும் நிறைய பேர் இவங்களை தூண்டி விடுற மாதிரி சில வேலைகளை செய்வாங்க. அப்போ இவங்களுக்கு முன்கோபம் அடிக்கடி கண்டிப்பாகவே வந்துகிட்டு இருக்கும். அதே போல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நபர்களுக்கு மட்டும் இதய நோய்கள், அப்படி இல்லைன்னா ரத்த அழுத்தம் போன்ற விஷயங்கள், மாரடைப்பு போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு மறையறக்கலாம் நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இது போன்ற விஷயங்கள்ல குறிப்பாகவே உடல்நலம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கிறதே அவங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதே போல சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ராகு பகவானின் மூன்றாவது natchathiram இந்த சதய நட்சத்திரம்னு சொல்லிடலாம். கும்பராசியை சேர்ந்தது தான் இந்த சதய natchathiram. இந்த ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவானாக வருவாரு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இலக்கியங்கள், வேத சாஸ்திரங்கள் கற்றுக்கொள்வதிலும் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். நேர்மையான வழியில தாம் போகணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். மற்றவர் மேல் அதிகமாக பாசம் வைக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். இந்த சதய நட்சத்திரக்காரங்களை பெண்களுக்கு அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா நேர்மை மீது அதிக நம்பிக்கை கொண்ட நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போற யோகங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்களோட திறமையினால இவங்க வாழ்க்கையில முன்னேறக்கூடிய அமைப்பு அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
மனித நேயம் அதிகமாக உள்ள நபர்களாகவே இருப்பாங்க. இந்த சதய நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆட்சி செய்கிறார். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தன்னடத்தை உள்ள நபர்களாகவே இருப்பாங்க. மனோதைரியம் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். தான் என்ன நினைக்கிறோனோ அதையவே செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். லட்சியம் உடைய நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. sathayam natchathiram ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவார். இவங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பழி வாங்கணும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். தெய்வ பக்தி உள்ள நபர்களாகவே இருப்பாங்க. தன்னம்பிக்கையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், பிள்ளைகள், வாழ்க்கை துணையின் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி செய்கிறார். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல குணங்கள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். காரிய சித்தி உடைய நபர்களாகவே இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பசியே தாங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். எதிலும் விருப்பம் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சமூக சேவையில ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும்னு சொல்லலாம். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறந்த விளங்கக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. sathayam natchathiram நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிபதியாக வருவாரு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த குணங்கள் எப்போதுமே இருக்கும்னு சொல்லலாம். பிறருக்கு உதவக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியத்தையும் நிறைந்து பெற்றக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. சமூகத்துல பார்த்தீங்கன்னா புகழ் பெற்று வாழக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். எதிலும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிடலாம். இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லலாம். தெய்வீக அருள் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இருந்துகிட்டு வரும். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.